ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம நான்காம் நாள் தேவன் படைத்த படைப்புகளை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். பகலுக்கும் இரவுக்கும் வித்தியாசம் தெரியாமல் இருந்துச்சாம். வித்தியாசம் தெரியறதுக்காக தேவன் ஒரு பெரிய சுடர்களை உண்டாக்கினார். சுடர் என்றால் கோள்கள். அவைகள் காலங்களையும் நாட்களையும் வருடங்களையும் குறிக்கத்தக்கதாகவும் உண்டாக்கினார். அது மட்டுமல்ல, பகலையால பெரிய சுடர்கள் அதாவது சூரியனையும், இரவையால சிறிய சுடர் அதாவது நிலவையும், அப்புறம் நட்சத்திரங்களையும் உண்டாக்கினார். இப்படி தான் நான்காம் நாளை முடித்தார். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், தேவன் படைத்த படைப்புகள் எவ்வளவு அழகாக இருக்குன்னு. நம்மளுக்கு வெளிச்சத்தை தரதுக்காக சூரியனையும் நிலவையும் நட்சத்திரங்களையும் இவ்வளோ அழகாக நம்மளுக்காக படைச்சி வச்சுருக்காரு பார்த்தீங்களா? ஓகே சார் ஃப்ரெண்ட்ஸ், இதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.